வணக்க மக்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா டாப் 10 பணக்கார கிரிக்கெட் வீரர்கள் யார் தெரியுமா? தல dhoni யின் வியக்க வைக்கும் சொத்து மதிப்பு. அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான இந்திய பணக்கார கிரிக்கெட் வீரர்கள் குறித்த பட்டியல் தற்போது ஒன்று வெளியாகி இருக்கு. அவர்களின் சொத்து மதிப்பு வானத்தை முட்டும் அளவுக்கு உயர்ந்திருப்பதும் தெரிய வந்து இருக்கு. இந்தியாவின் கிரிக்கெட் விளையாட்டு என்பது பணம் காய்த்து தொங்குகின்ற மரம் ஒன்றுதான் என்று பலரும் நம்பிக்கொண்டு இருக்காங்க. நன்றாக விளையாடினால் அணியில் பணம் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா அந்த அடையாளத்தை வைத்துக்கொண்டு விளம்பரத்தின் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். ஆக இந்த கிரிக்கெட் துறை பலருக்கும் 2 in 1 தான். இன்றைக்கு பல கோடிகளில் கொளிக்கும் பிசிசிஐ ஒரு காலத்தில் உலகக்கோப்பை வென்ற வீரர்களுக்கு பரிசு கொடுக்கக்கூட பணம் இல்லாமலும் இருந்து இருக்கு. சர்வதேச T20 உலகக்கோப்பையை வென்றதன் மூலம் 125 கோடி ரூபாய் பரிசு இந்திய அணிக்கு கிடைத்து இருக்கு. அதை ஒவ்வொரு வீரருக்கும் பங்கிட்டு கொடுக்க இருக்கு. ஆனால் 1983இல் கபில் தேவ் தலைமையில் இந்திய அணி வெற்றி பெற்ற போது பிசிசிஐ தன்னுடைய வீரர்களுக்கு வெகுமதி கூட அளிக்கக்கூடாத நிலையில்தான் நிதி இல்லாமல் தவித்ததாகவும் சொல்லப்படுது. நிச்சயமாக 83இல் இருந்த நிலைமையில் இன்று பிசிசிஐ இல்லை, பணம் காய்க்கும் மரமாகவும் அது மாறியிருக்கு. அப்படி பணம் கொளிக்கும் துறையாக உள்ள இந்த இந்திய கிரிக்கெட் வீரர்களில் அதிக பணக்காரர் யார் என்று பார்த்தால் sachin tendulkar முதல் கௌதம் காம்பீர் வரையிலான டாப் 10 பட்டியலை தற்போது டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்டு இருக்கு. இந்த வீரர்கள் விளையாட்டு மூலமாக மட்டும் இல்லாமல் வேறு பல தொழில்கள் மூலமாகவும் பணத்தை சம்பாதித்து இருக்காங்க. ஓடிகை உலகக்கோப்பை போன்ற முக்கிய போட்டிகளில் உலகளவில் பில்லியன் கணக்கான ரசிகர்களை கவர்ந்து ஈர்த்து வருது. இந்த போட்டிகளுக்கான டிக்கெட் விற்பனை தாறுமாறாக நடைபெறுது. அங்கே பணத்திற்கு பஞ்சமே இல்லை. அந்த அளவுக்கு ரசிகர்கள் அதனை காணவும் குவிந்து இருக்காங்க. அதன் மூலம் ஸ்பான்சர்ஷிப்புகள் பல கோடிகள் வந்து கொட்டியிருக்காங்க. இந்த விளையாட்டின் போது ஒளிபரப்பாகும் விளம்பரங்கள் மூலம் பலாயிரம் கோடி கல்லாவும் கட்டப்படுது. ஒரு பக்கம் ரசிகர்களின் அலைமோதல், மற்றொரு பக்கம் ஸ்பான்சர்ஷிப்புகள் மூலம் கிடைக்கும் வருமானம் என்று இந்திய வீரர்கள் பணமழையிலும் குவித்து வராங்க. அதனால் பன்னாட்டு கார், வாட்ச், பங்களா என்று ஒவ்வொரு வீரரும் சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்து வராங்க. குறிப்பாக சொன்னால் IPL என்பது உலகின் இரண்டாவது பணக்கார விளையாட்டு லீக் ஒன்றாகும். கிரிக்கெட் மீதான இந்தியர்களுக்கு இருக்கும் மோகத்திற்கு சரியான சான்று இதுதான். எனவே இந்திய வீரர்களின் ஒவ்வொரு அசைவும் அவர்களது ரசிகர்களால் கவனிக்கப்படுது. அந்த வகையில் டாப் 10 பணக்கார கிரிக்கெட் வீரர்கள் யார் என்பதை பற்றிய சில தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கு. பலரால் சிறந்த கிரிக்கெட் வீரர் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் தான் sachin tendulkar. அனைத்து கிரிக்கெட் போட்டிகளிலும் அதிவேக ரன்கள் எடுத்து சாதனை படைத்தவர். சர்வதேச அளவில் 100 சதங்கள் அடித்ததே இவரது ஈடு இணையற்ற சாதனை. $150 மில்லியன் நிகரான மதிப்புடன் இந்தியாவின் பணக்கார கிரிக்கெட் வீரரான பட்டியலில் sachin tendulkar முதலிடம் பிடித்து இருக்காரு.
அதே போல msd என்ற அன்புடன் அவரது ரசிகர்களால் அழைக்கப்படும் மகேந்திர சிங் dhoni அவர்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இவர் தலை என்று அழைக்கப்படுவார். இந்தியாவில் உள்ள தலை சிறந்த கேப்டன்களில் ஒருவர் இவர் மட்டும்தான். இவர் ஐசிசியின் அனைத்து முக்கிய போட்டிகளிலும் இந்தியாவை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்று சாம்பியன் பட்டத்தையும் வென்றிருக்காரு. பந்தா இல்லாமல் மிக எளிமையாக வாழ்ந்து வரும் வீரர் இவர் மட்டும்தான். விக்கெட் கீப்பிங் திறமைக்காகவும் இவர் மதிக்கப்பட்டு இருக்காரு. தல dhoni யின் நிகர மதிப்பு $110 மில்லியன். இந்த பட்டியலில் இவருக்கு இரண்டாவது இடமும் கிடைத்து இருக்கு. அதற்கடுத்தபடியாக இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் Virat Kohli, உலகின் தலை சிறந்த பேட்ஸ்மேன், ஆக்ரோஷமான ஸ்டைல், ஈடு இணையற்ற உடற்தகுதிக்கு பெயர் எடுத்தவர். ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் அதிவேகமாக மைற்கற்களை தொட்டு பல சாதனைகளை படைத்தவர். சுமார் $93 மில்லியன் நிகர மதிப்புடன் உலகளவில் அதிக சம்பளம் பெறும் விளையாட்டு வீரர்களில் ஒருவராகவும் இருக்காரு. இவரை இன்ஸ்டாகிராமில் 178 மில்லியன் பேர் பின்தொடர்றாங்க. அதற்கடுத்தபடியாக தாதா என்று அழைக்கப்படும் சௌரவ் கங்குலி அவர்கள் ஒரு முன்னாள் கேப்டன். அவரது கேப்டன்சி பேட்டிங் திறமை இவருக்கு பரவலான பாராட்டத்தையும் பெற்று தந்து இருக்கு. கங்குலியின் நிகர மதிப்பு $50 மில்லியன். அதற்கடுத்தபடியாக வீரேந்திர சேவாக். இவர் ஒரு தொடக்க பேட்ஸ்மேனாகவும் ஆக்ரோஷமான பேட்டிங் பாணிக்கு பெயர் பெற்றவர். பல சாதனைகளை படைத்துள்ள இவர் வர்ணனையாளராக, வழிகாட்டியாக கிரிக்கெட்டுக்கு தொடர்ந்து பங்களித்து வராரு. இவருடைய நிகர மதிப்பு $45 மில்லியன். இவர் பட்டியலில் ஐந்தாவது இடத்திலும் இருக்காரு. அதற்கடுத்தபடியாக யுவி என்றால் யுவராஜ் சிங்கையை குறிக்கும். 2011ஆம் ஆண்டு ஐசிசி கிரிக்கெட் உலகக்கோப்பை வெற்றியில் முக்கிய பங்கு வகித்த ஆல்ரவுண்டர். சக்தி வாய்ந்த பேட்டிங் ஃபீல்டிங் திறமையால் உலகளவில் ரசிகர்களை கவர்ந்த யுவராஜின் சொத்து மதிப்பு $35 மில்லியன். அதற்கடுத்தபடியாக ரெய்னா ஒரு இடதுகை பேட்ஸ்மேன். 2011ஆம் ஆண்டு ஐசிசி கிரிக்கெட் உலகக்கோப்பை உட்பட பல்வேறு போட்டிகளில் இந்தியாவின் முக்கிய வெற்றியில் பங்காற்றியிருக்காரு. இவரது ஆக்ரோஷமான பேட்டிங் பாணி பலரையும் கவர்ந்து இருக்கு. இவரின் நிகர சொத்து மதிப்பு $25 மில்லியன். அதற்கடுத்தபடியாக the great well India என்ற பட்டப்பெயர் பெற்றவர் தான் ராகுல் டிராவிட். அவரது நிகர மதிப்பு $23 மில்லியன். கிரிக்கெட் வரலாற்றில் மிகச்சிறந்த பேட்ஸ்மேன்களில் ஒருவர். அதற்கடுத்தபடியாக இந்திய அணியின் இன்றைய கேப்டன் Rohit Sharma ஆக்ரோஷமான பேட்டிங், அதிக ரன்களை குவிக்கும் திறமைக்காக புகழ்பெற்றவர். ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் 3 இரட்டை சதங்கள் உட்பட பல சாதனைகளை நிகழ்த்தியிருக்காரு. ரோஹித் சர்மாவின் நிகர சொத்து மதிப்பு $24 மில்லியன். அதற்கடுத்தபடியாக 2007 T20 உலகக்கோப்பை மற்றும் 2011ஆம் ஆண்டு ஐசிசி கிரிக்கெட் உலகக்கோப்பையில் முக்கிய வெற்றிகளில் பங்காற்றியவர் தான் கௌதம் காம்பீர். இவர் பேட்டிங்கின் போது கடைபிடிக்கும் அண்டர் பிரஷர் நுட்பத்திற்காக தனி அடையாளத்தை பெற்றவர். $23 மில்லியன் இவரது நிகர சொத்து மதிப்பு. இவர் தற்போது 10வது பணக்கார கிரிக்கெட் வீரர் என்ற இடத்தையும் பிடித்து இருக்காரு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.